பன்னெடுங்காலமா பார்க்குறான் தமிழன், ஒவ்வொன்றா வாழ்ந்து ஒன்று ஒன்றா இழந்து வாரான். கடைசியா என்னாச்சு? எல்லாம் முடிஞ்சுச்சு. ஒருத்தன் கிளம்பி வாரான். ஒரு தாய் நிலம் பக்கத்தில் தமிழ் ஈழம்னு ஒரு நாடு. அது பல பேர் தூர தீவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். தமிழ் ஈழம் என்பது ஈழம் என்பது ஒரு தூர தீவு அல்ல, அது மூன்றெழுத்து வார்த்தையும் அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் உயிர் என்பதை என் அன்பிற்குரிய மக்கள் புரிந்து கொள்ளணும். சுதந்திரம் என்பது சொல்லல்ல, ஒரு வாழ்க்கை. வெறும் சொல்லு, என்ன சுதந்திரம் சுதந்திரம்னு பேசுறாங்க. புதுசாவாடா நாங்க சுதந்திரம் கேட்கிறோம், புதுசாவா? கியூப விடுதலைக்கு புரட்சி செய்த பிடல் காஸ்ட்ரோ, அவனுக்கு முன்னத்தியராக அவனுக்கு ஒரு விதையை தூவிய ஒரு பெருமகன் இருக்கான், ஹோசே மார்த்தின்னு. அவன் அவன் இவனுக்கு முந்தைய புரட்சியாளன். அவன் சொல்றான், ஹோசே மார்த்தி என்ன சொல்றான்? சுதந்திரம் என்ற சொல்லிற்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுதுங்கிறான். சுதந்திரம்னா என்னன்னே தெரியாதவனுக்கு, ஆனாலும் அவனுக்கும் சுதந்திரம் தேவைப்படுகிறது. சுதந்திரம் என்பது மனித உடலுக்கு முதுகெலும்பு போல, பறவைகளுக்கு இறக்கை போல, வண்டிக்கு அச்சாணி போல ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் என்று சொல்றான். அது போன்ற ஒன்று சுதந்திரங்கிறான். அந்த சுதந்திரத்தை தான் நாங்க கேட்கிறோம். சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை என்று லோகமானிய பாலகங்காதர திலகர் முழங்கினாருங்கிறீங்களே, அந்த சுதந்திரத்தை தான் நாங்க கேட்டோம். அதுதான் கேட்டோம். பகத்சிங் சொல்றான், புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை, சுதந்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனின் பிறப்புரிமை என்கிறான். அந்த பிறப்புரிமையை தான் நாங்க கேட்டு போராடினோம். ஒடுக்குகிற தேசியனத்திடமிருந்து ஒடுக்கப்படுகிற தேசிய இனம் பிரிந்து செல்ல விரும்புவது, விடுதலை பெற விரும்புவது அந்த தேசியனத்தின் தேசியனத்தின் உரிமை. அதை போராடி பெற வேண்டியது ஒவ்வொரு தேசியனத்தின் பிறப்புரிமைங்கிறான். அந்த பிறப்புரிமையை கேட்டுத்தான் ஈழ தேசத்தில் எங்கள் அருமை தலைவன் போராடினான். சும்மா அவனும் துப்பு கை அரிக்குதுன்னு தீபாவளிக்கு அப்பா வாங்கி கொடுத்தாரு, சும்மா வெடி துப்பு எடுத்துட்டு விளையாட வரலவன் திடீர்னு கிளம்புறான் பிரபாகரன் பயங்கரவாதின்ட்டு. இங்க வாடா அப்படின்னு. யார் அவனை பயங்கரவாதி ஆக்குனது? ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து பேச துப்பற்ற வக்கற்றவர்கள் வாய் என் தலைவனை தீவிரவாதி பிரபாகரன் பித்தி விடு பயங்கரவாதின்னு சொல்லுது. இது நுட்பமா பார்த்துக்கணும். அடிக்க ஓங்குகிற கைக்கும் தடுக்க நீட்டுகிற கைக்கும் வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள்.